அதற்கடுத்து நாலாவது விஷயம் என்னன்னா, சல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்களெல்லாம் தூங்கும் இரவு நேரத்தில் நீங்கள் விழித்திருந்து இறைவனை வணங்குங்கள். மக்கள்லாம் தூங்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப நீங்க நின்று இறைவனை வணங்கும் போது அல்லாஹ்வுடைய ஸ்பெஷலான பார்வை உங்க மேல படும். அப்படித்தானா? ஒரு ஊர்ல எல்லாரும் தூங்குறாங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஊர்ல எல்லாரும் தொழுகிறாங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் தூங்கிக்கிட்டு இருக்கான். அதையும் கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ மக்கள் உறங்கும் போது அமைதியான அந்த இரவு வேளையில் நீங்கள் தொழுது பாருங்கள். தஹஜ்ஜத் தொழுகை இருக்குத, நீங்க தொழுது பாருங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, 40 நாள் நீங்க தொழுது பாருங்க. 40 நாள், 41வது நாள் உங்கள்கிட்டயே ஒரு மாற்றம் ஏற்படுறதை நீங்க உணரலாம். இது பல இமாம்களுடைய அனுபவம். யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு அதை கொடு ஒரு நோக்கத்தை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, நிறைவேறியே இருக்காது. 40 நாட்கள் தஹஜ்ஜுல நீ எழுந்திருச்சு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு கேட்டு பாருங்க. 41வது நாள் அந்த காரியம் நடப்பதற்கான அறிகுறி தென்பட ஆரம்பித்து விடும். ஒருவேளை அப்படி அறிகுறி தென்படாவிட்டால் அதுல உங்களுக்கு நன்மை இல்லைன்னு நீங்க முடிவு எடுத்துக்கிடுங்க, அவ்வளவுதான், அது முடிஞ்சு. அல்லாஹ் அதை தரல உங்களுக்குன்னா நிச்சயமா உங்களுடைய இம்மைக்கோ அல்லது மறுமைக்கோ அது வருவது நல்லதல்ல என்று நாடியதனால் தான் அல்லாஹ் உங்களுக்கு தராம இருக்கிறான். ஷோரா உறுதியா சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தொழுகை தஹஜ்ஜத் தொழுகை. நாய் சத்தம் போடுறது கூட அடங்கி போயிடும். மலக்குமார்களின் வருகை, மலக்குமார்கள் வருகை தருகின்ற நேரம், மலக்குமார்களுடைய நம்முடைய துவாவுக்கு ஆமீன் சொல்லக்கூடிய நேரம் அது சாதாரண நேரம் கிடையாது.